கவிதைச் சாரல். உங்களுடன் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நகரும் நாட்களில் எண்ணலோர பயணிகள்தான் நீங்களும் நாங்களும். நகரும் ஒவ்வொரு நொடியும் இனிமைகளையும் இறுக்கங்களையும் தந்தாலும் ஆங்காங்கு நினைவுகளில் நீங்கா நிகழ்வுகளை தந்துதான் செல்கின்றது இந்த வாழ்க்கை எனும் நீண்ட பயணம். உனதான பாதையில் தனிமை மட்டுமே துணை இருக்கும். உனதான பாதையில் தனிமை மட்டுமே துணை இருக்கும். யாருக்காகவோ ஏன் மனதினை வதைக்க வேண்டும்? உனக்கான பாதையில் தனிமை மட்டுமே துணை இருக்க யாருக்காகவோ ஏன் உன்னை நீ வதைக்க வேண்டும்? நகரும் வாழ்க்கையில் அனுபவ பொதிகளை தான் வாழ்க்கை நமக்கு தருகிறது. அனுபவங்களை கவிதையாக்கி எங்களுக்கு இன்றும் எங்களுடைய கவிஞர்கள் கவிதைகளை அனுப்பியிருக்கின்றார்கள். கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் உங்களுடைய கவிதைகளும் ஒளிபரப்பாக வேண்டுமென்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுடைய கவிதைகளை நாங்கள் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். அதே போல எழுத்தாளர் அறிமுகம் பகுதியிலும் உங்களை அறிமுகப்படுத்த விரும்பினாலும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நூல்களையும் நாங்கள் அறிமுகம் செய்கின்றோம். உங்களுடைய நூல்களை பற்றிய தகவல்களையும் எங்களுக்கு அனுப்பி வைத்தால் உங்களுடைய நூல்களை பற்றிய தகவல்களை நாங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியினூடாக ஒவ்வொரு வாரமும் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் இலக்கிய பகுதியில் வித்தியாசமான தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்றும் ஒரு இலக்கிய தகவலை உங்களுக்கு நாம் வழங்கவிருக்கின்றோம். இந்த வாரம் இலக்கிய தகவலில் நாம் பகிரப்போவது கசீதத்துல் புர்தா. இது அரபு மொழியில் அமைந்துள்ளது. புர்தா, புர் உதா, பிணி நீங்கள் என்று பொருள்படும். புர்தா என்றால் போர்வை என்று பொருள்படும். இமாம் பூசரி அவர்கள் நோயுற்றிருந்த போது நபிகளார் மீது கொண்ட பேரன்பை பாமாலையாக பாடினார். நூற்றி அறுபத்தி மூணு ஈரடிகளால் ஆனது இந்த புர்தா. இதனை அவர் பாடிய பின் இமாம் பூசாரி அவர்களின் கனவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றி நபிகளாரின் போர்வையால் போர்த்திய பின் பிணி நீங்கியதாக வரலாறுகள் கூறுகின்றன. இந்த நூலில் இன்னொரு பேர் தாஜுல் ஔரத். இந்த நூலின் மொழிபெயர்ப்புகள் பாரிஸ், துருக்கி, ஆங்கில, பிரெஞ்சு, ஜெர்மன், இத்தாலி போன்ற பல மொழிகளில் விளக்கத்தோடு வெளியாகியுள்ளன. இமாம் பூசிரி எழுதிய கசீதாக்களாவன அல் கசீதத்துல் லாரியா, அல் கசீதத்துல் மொஹதியா, அல் கசீதத்துல் ஹம்சியா. ஓங்கி வளர்ந்த மனமாம் மனதில் தோன்றி பழுத்த கனியாய் கவிகள் நழுவி விழுந்த தேனில் துளி துளியாய் தெரித்த வரிகளை கவிதைகளாக மாற்றி எங்களுக்கு அனுப்பிய நேயர்களுடைய கவிதைகளை அடுத்து நாம் பார்க்கப் போகின்றோம். ஒட்டிய வயிறின் முட்டிய பசிதான், ஒட்டிய வயிறில் முட்டிய பசிதான் எட்டிய தூரத்தில் வெற்றியை தரும். எஞ்சிய பழைய சோறும் யாரோ ஒருவருக்கு யாரோ ஒருவருக்கு ராஜ விருந்துதான். ஒற்றை ஈச்சம் பழத்தில் எட்டில் ஒரு பங்கு கூட மனம் இருந்தால் பசி தீர்க்கும். அடுத்த கவிதையினை நமக்கு வழங்குகின்றார் கவிஞர் அலரே ரிஃபாஸ். மங்கலாக மாதப்பிறை அத்துவான் வெளியில் தெரிகிறது. தலைப்பிறை இரண்டாம் பிறை இரண்டில் ஒன்றாக இருக்கலாம். சொர்க்கத்தின் எழற்றோலை நெற்குருவியின் கண்களில் விரிகிறது. நோன்பிருக்கின்றாய், பசித்திருக்கின்றாய். ஏழுவானம் முக்கடல் இருள் குகை இறைவேதம் அருளிய மாதத்தின் பிரவாகமாக இருக்கின்றாய். முன்பொரு காலம் இருந்தது, பக்கீர் பாபா ரபான் ராகம் இருந்தது. சலவாத் சப்தத்தில் ராகம் இருந்தது. சலவாத் சப்தத்திலும் ராகம் இருந்தது. விசாலம் இருந்தது. மினாராக்களில் சோடி புறாக்கள் இருந்தது. இன்றும் ஆணை இருக்கின்றது, அங்குமில்லாதிருக்கிறது. இன்றும் ஆணை இருக்கின்றது, அங்குசமில்லாதிருக்கின்றது. பக்தி இருக்கின்றது, பக்குவம் இல்லாத பரவசம் இருக்கின்றது. பொறுமை இருக்கின்றது, பள்ளிகளில் பனிப்புகார் படர்ந்திருக்கின்றது. உன்னிடம் எதுவும் இல்லாதிருக்கின்றது. சஹர் ஒற்றைப்படை இரவு இஃப்தார் தியாகித்திருக்கும் முப்பது பொழுதுக்குமாக. இப்போது என்னால் உனக்கு தரமுடிந்திருப்பது ஒரு சுரங்கை பேரிச்சம்பழம், ஒரு கோப்பை கஞ்சி. அது கவிஞர் அலரி ரிஃபாஸ் அனுப்பிய கவிதை. காயங்கள் இருந்தாலும் காற்றில் இறகாய் செய்துவிடு அதை. வழிகள் வேலிகள் அல்ல வெற்றிக்கு, வழிகள் வேலிகள் அல்ல வெற்றிக்கு. புன்னகைக்கு முன்னே எல்லாம் மாண்டுவிடும், புன்னகைக்கு முன்னே எல்லாம் மாண்டுவிடும். எல்லோர் மனதிலும் நல்லவை செழிக்க, எல்லோர் மனதிலும் நல்லவை செய். பகைவர்களாயிருந்தாலும் புன்னகைத்துவிடு, அவர்கள் மனதிலும் பூ பூக்கட்டும். அடுத்த கவிதையினை தருகின்றார் ஹிஜாஸ் அகமட். குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
கேட்கிறதா என் உயிரே? எல்லோரும் வழியில்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ வழி என்பதே இல்லாதது போலல்லவா நடிக்கிறார்கள். உயிரே, உனக்கு கேட்கிறதா? ஆண் பெண் பேதமின்றி தனி இரவுகளில் அவர்கள் அழும் மௌனக் குரல்களை அந்த தலையணைகள் ஈரமாக மொழிபெயர்ப்பது. உயிரே, கேட்கிறதா உனக்கு?
விம்மியழ இரு விழிகள் இருக்குது, ஆனால் சொல்லியழ ஒரு ஜீவன் இல்லையே எனும் இந்த ஏக்கம் கோடி மனிதர் கொண்ட பூமியையும் இன்னும் வெறுமையாய் யாருமே இல்லா தனிமையில் காண்பிப்பது உனக்கு கேட்கிறதா? என் உயிரே, இது கேட்கிறதா? எல்லோரும் அழுகிறார்கள் என்பதை கூட அவர்களின் போலி புன்னகைகள் தான் எனக்கு சொல்லும் மொழிகள் என்பது உனக்கு கேட்கிறதா? உயிரே, பாவம் இந்த மனிதர்கள். ஊருக்கு விரோதியாய் பார்க்கும் ஒருவனிலும் உலகுக்கு நல்லவனாய் இருக்கும் ஒருவனிலும் இருப்பது ஒரே குணம்தான் என் உயிரே. அன்பென்னும் சாவியை வைத்திருக்கும் அழகிய மனிதர்கள் பல பேர் இங்கிருக்கிறார்கள். ஆனால் பூட்டை திறக்க மனமில்லாமல் அதை உடைக்க பார்க்கிறார்கள். அதில் ஒன்றாய் நீயும் இருக்காதே என் உயிரே. அவர்கள் அழுவது உனக்கு கேட்கிறதா? இந்த மனிதர்கள் எல்லோரும் அழுகிறார்கள். பாவம், இறைவன் படைத்த அறியா பிள்ளைகள். யார் காயம் தந்தபோதும் யாரையும் நீ காயப்படுத்தாதே என் கண்ணே. அன்பாலே அனைவருக்கும் மருத்துவம் செய். அதில் எல்லோரும் உன்னைப் போலவே ஏதோ ஒன்றில் ஆறுதலுக்காய் அழும் குரல் எனக்கு தினமும் கேட்கிறது. கேட்கிறதா என் உயிரே? எல்லோரும் வழியில்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ வழியே இல்லாதது போல் அல்லவா நடிக்கிறார்கள். உயிரே, உனக்கு கேட்கிறதா? ஆண் பெண் பேதமின்றி தனி இரவுகளில் அவர்கள் அழும் மௌனக் குரல்களை அந்த தலையணைகள் மொழிபெயர்ப்பது.
மையெனும் அம்பெடுத்து பசி போக்கவும் முடியும், வலி தொடுக்கவும் முடியும். மையெனும் அம்பெடுத்து பசி போக்கவும் முடியும், வலி தொடுக்கவும் முடியும். சில நேரம் தோழியாய், சில நேரம் ஆசானாய், அவ்வப்போது அது அதுவாக மாறுவது உன் கவிதைகள் மட்டுமே. அடுத்த கவிதையினை அனுப்பியுள்ளார் வெளிப்பண்ணை ரம்லா ஹசன். குரல் தருகின்றார் நிஸ்மியா நியாஸ்.
எழுத்தால் என்னதான் செய்யலாம் என்ற வினாவிற்கு எழுத்தால் என்னவெல்லாம் செய்யலாம் என்பதை விளக்குகிறேன் கேளீர். அன்பை இழந்த ஓர் அனாதையின் அகத்தினை அன்பால் வருடி முகத்தினில் புன்முறுவலை முளைத்திடச் செய்யலாம். ஆதரிக்க ஆளின்றி ஆபத்தில் சிக்கியோருக்கு ஆதரவு வார்த்தை கூறி தேற்றிடலாம். சிந்தனை சிக்கல்களுக்குள் சிக்கி தவிப்போருக்கு சிந்திக்க நல்ல சிறந்த சிந்தனைகளை சிந்திடலாம். துறைகளில் சிறந்து கரை சேர எத்தனிக்கும் சிறையான மனங்களுக்கு மறை வழிகாட்டிடலாம். எழுத்தால் அன்பு காட்டவும் முடியும், அடிமையாக்கவும் முடியும், சிந்தனையூட்டவும் முடியும், சிந்திக்க வைக்கவும் முடியும். இவை எழுத்தால் ஆளும் பரிமாணம். கருமையுள்ளம் கொண்டு கயமை நிறைந்தோரை கழுவி சுத்தம் செய்யவும் முடியும் எழுத்தால். சமூக பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி சமூகத்தை சீர்திருத்திடவும் முடியும் எழுத்தால். பாரதியின் அக்கினி குஞ்சாய் பாரின் தேவைகளை பாதிப்பின்றி எடுத்துரைக்க முடியும் எழுத்தால். பிழைகளை சுட்டிக்காட்டி அச்சமூட்டலாம், எச்சரிக்கலாம் எழுத்தால். திமிரை அடக்கலாம், மமதை கொண்டோர் மண்டையில் ஓங்கி குட்டலாம் எழுத்தால். எழுத்தால் கொல்லவும் முடியும், வெல்லவும் முடியும். இப்படிப்பட்ட எழுத்தை பார்த்தா கேட்கிறீர், எழுத்தால் என்னதான் முடியும் என்று? குறித்து கொள்ளுங்கள், எழுத்தால் முடியாதது எதுவுமே இல்லை. விமர்சனங்களுக்கு அஞ்சா ஓர் எழுத்தாளன் போல் வீரனும் இல்லை.
கொட்டி கிடக்கும் செல்வங்கள் ஓட்டையும் இல்லா கரங்களில்தான் படிந்திருக்கின்றது. பட்டினிச்சாவின் சாபங்கள் அவர்களை சேருமோ? ஏந்தாத கைகளில் வலிகள் நிறைந்து கிடக்கின்றன. அவை யாருக்கும் தெரிவதில்லை. அவை எப்போதும் யாருக்கும் தெரிவதில்லை. தர்மத்தின் கதவுகள் இறைவனால் திறக்கப்படும் இரக்கம் என்ற போர்வைக்குள் எங்கோ யாரோ இரக்கப்படுவார்கள் ஏழைகளின் பசிகளை போக்க. அடுத்த கவிதையினை தருகின்றார் பவானி செல்வராஜ். குடிசையானாலும் குடியவனும் குறையில்லா கூரைக்குள் ஏழ்மையின் எளிமையான எதிரியின் எதிர்பார்ப்புகள். கையேந்தாது கடினமான காலத்தை கழித்திட உடலின் உழைப்புக்கு உரிய ஊதியமும் பற்றி எரியும் பசிக்கு பகிர்ந்துண்ண பதார்த்தமும் மானத்தை மறைத்திடும் மாசில்லா மடியெடுத்தி கண்ணெனக் கருதும் கல்வியும் கற்றறிந்து மண்ணில் மகவுகள் மாண்போடு மகிழ்வுடனும் சொத்தையில்லா சொந்தங்களை சொத்தென சொல்லி அழைத்து குடியிருந்து குழாவிட கொட்டிடுமாம் கோடி இன்பம். அந்த கவிதை பவானி செல்வராஜ் அவர்கள் அனுப்பியது. சில காலங்கள் நெஞ்சத்தின் பசுமைகளை வார்த்துவிடும், நிலைத்திடவும் செய்யும். பாலைவனமான நெஞ்சங்களில் பாலைவனமான பொழுதுகளில் பருவமழை தூவி பசுமையை செழிக்கச் செய்யும். தென்றலில் மண் வாசனையை பரவவிடும். அவை என்றும் தேவை. நல்ல நினைவுகள் மனதுக்கு இதமளிக்கும். அடுத்த கவிதையினை தருகின்றார் சுமையா அன்வர். குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
அது ஒரு அழகிய கனா. சேவலின் ஒளியுடன் தீர்ந்திடும் நித்திரையுடன் புலக்கடையில் முகம் கழுவி ஓலைப்பாயில் காலை கடனை தீர்த்து இதமான காலை வேளையிலே மிதமாக விறகு அடுப்பை பற்ற வைத்து கருப்பட்டியுடன் தேநீர் குடிப்பதுடன் மயக்கங்களை தீர்த்து கொள்வேன். தோட்டத்தின் அழகான பூந்தரையிலே கொஞ்சி விளையாடும் பிராணிகளின் ரசனையை அண்ணாந்து பார்ப்பேன்.
தோகை விரித்து பறந்து செல்லும் வண்ணாத்தியைப் போல் சுதந்திரமாய் பறந்து திரிவேன். வாத்தியார் வீட்டில் பாதி நேரம், படிப்பு பாதி நேரம், அமர்க்களம் எல்லாம் இளமையின் கிறுக்கல்களே. அந்திச் சாயலில் குடத்தை இடையில் சுமந்தவளாய் தோழிகளுடன் ஆற்றங்கரை கூடி இருட்டும் வரை கதை கூறி மகிழும் தருணங்கள். நிலா ஒளியின் வருகையால் மூடப்பட்ட களிமண் சுவருள் மெழுகுவர்த்தியுடன் சில நேரம் விளையாட்டு. சில்லென்று குளிர் தரும் களிமண் தரையிலே நான்கைந்து பாய்களை விரித்து துயில் கொள்வேன் அம்மாவை அணைத்த கைகளுடன்.
நாளைகள் நிச்சயமில்லா நாட்களின் மீது எத்தனை ஆசை மனிதனுக்கு. போட்டியும் பொறாமையும் வஞ்சமும் நெஞ்சத்தில் கொண்டு எதைத்தான் கொண்டு செல்லப் போகின்றார்கள்? நல்லவைகளை நாடி நலவுகளை தேடி இருக்கும் காலம் இன்பமாக நாளைய உலகம் எல்லோருக்கும் நன்மை விதைக்கட்டும். வாழ்க்கை ஒரு முறைதான். அடுத்த கவிதையினை தருகின்றார் புத்தளம் சாலிஹ் அசீம். நதியில் விழுந்து காய்ந்த இலை நான், மோதி மிதப்பதும் காயம் சுமப்பதும் எனக்கு வாடிக்கை. ஜன்னல் ஓரத்து மின்னல் வெப்பத்தில் தினம் கருகி கிடக்கின்றேன். கிள்ளி பார்த்துவிட்டு கன்னத்தில் அறைந்துவிட்டு போகிறார்கள். எனக்கு அது பழகிவிட்டது, அதனால் அதை தாங்கிக் கொள்கிறேன். சில்லறையை சுண்டிவிட்டு கல்லறையை காட்டுகின்றார்கள். மண்ணறைக்கு அனுப்பி வைக்க மல்லு கட்டி நிற்கின்றார்கள். குருத்தோலை காய்ந்து காவோலையாகி மண்ணில் மடியும் நொடி வாழ்க்கைக்காய் சதி செய்து சந்தோஷப்படுவோரே, மரணம் எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் தான். இந்த கவிதையினை எங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளவர் புத்தளம் சாலிஹ் அசீம். உனக்கு நீ நல்லவனாய், ஊருக்கும் நீ நல்லவனாய், உள்ளத்தில் உறுதியோடு நல்லவை செய்தாலும் நகக்கண்ணில் குற்றம் என்று உலகம் உன்னை சொல்லும். உனக்குள் உலவும் உயிருக்கு முதுமை இல்லை. உடலம் எனும் கந்தலாடை மீது கவனம் கொள்ளாதே. உடல் உள்ளவரை உள்ளத்தை மகிழ்வோடு வைத்திரு. நல்ல எண்ணங்கள் என்றும் விதைத்திடு. பழுத்த இலையாய் நீரில் விழுந்தாலும் மிதந்து கடலை சென்று சேரு. விழும் பொழுது கூட மற்றவர்களுக்கு நல்லதை விதைத்துச் செல் என்றும் மனிதன் மனதில் நிலைத்திருப்பாய். நல்லவைகளை எண்ணத்தில் கொண்டு கவிதைகளாய் வார்த்து கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சிக்கு அனுப்பி வையுங்கள். உங்கள் கவிதைகளுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். வாய்ப்புகள் எப்போதுமே வருவதில்லை. உங்களுக்கான வாய்ப்பினை கவிதை சாரல் வழங்குகின்றது. உங்களுடைய கவிதைகளை உங்கள் குரலிலேயே பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைத்தால் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் உங்களுடைய கவிதை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்பாகும்.
உங்களுடைய நூல் அறிமுகத்தை நாங்கள் செய்ய விரும்பினாலும் உங்கள் நூல் பற்றிய விவரங்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அதே போல உங்களை பற்றிய அறிமுகத்தையும் நாங்கள் செய்ய விரும்புகிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. இது கவிதைகளுக்கான களம். மீண்டும் இனிமையான கவிதைகளோடு அடுத்த வாரம் சந்திக்கும் வரை கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.